ஒரு தந்தை எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி மகனுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும் என்பதை திருக்குறள் வாயிலாக நான் தேர்ந்து தெளிந்து செய்திருக்கின்றேன். அதே நேரத்தில் மகன் தந்தைக்கு என்ன உதவிகளை ஆற்ற வேண்டும் என்பதையும் ஸ்டாலின் தெரிந்து செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்றார் வள்ளுவர். ஒரு தந்தை மகனுக்கு செய்ய வேண்டிய உதவி அவையத்தில் முந்தி இருக்க செயல். இது அவை என்று வைத்துக் கொண்டால் இங்கே எல்லோரும் அவரை பாராட்டி பேசுகிறீர்களே, அதுதான் முந்தி இருப்ப செயல். இந்த முந்தி இருப்ப செயலை நான் செய்து முடித்து விட்டேன். ஆனால் மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி என்ன என்பதையும் வள்ளுவர் குறிப்பிட்டிருக்கிறார். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் என சொல். ஊரில் இருக்கிறவங்க பேசிக்கிறோம். ஸ்டாலினுடைய புகழை பார்த்து, ஸ்டாலினுடைய நடவடிக்கையை பார்த்து, அவருடைய தியாகத்தை பார்த்து ஊரில் இருக்கிற நாலு பேர் பேசிக்கிறோம். இவன் அவங்க அப்பா, இவனை பிற என்ன தவம் செய்தானோ என்று என்னை அப்படி புகழ்ந்தால் அது மகன் தந்தைக்கு ஆற்றுகின்ற உதவியாகும். அந்த உதவியை ஸ்டாலின் செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு.